நெய்தல் மக்கள் கட்சி தலைவர் அன்புக்குரிய அண்ணன்
முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம் மீனவர் நல சங்க அலுவலக திறப்பு விழாவை மிக சீரும் சிறப்புமாக நடத்திய சங்க தலைவர் அவர்களுக்கும் செயலாளர், பொருளாளர் மற்றும் சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஊரோட நலன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று அந்த ஊரோட ஒற்றுமை ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களோட ஒற்றுமை வந்து ரொம்ப அவசியம். காலத்தோட அருமை கருதி ஒரு நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு எவ்வளோ பெரிய சிக்கல் வந்திருக்கு, இதுல இருந்து நம்ம மீளணும்னா கண்டிப்பாக நம்ம ஒரு ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் முடியும் என்ற ஒரு ஆ- ஆக்கப்பூர்வமான சிந்தனையில ஒரு இயக்கத்தை வந்து உருவாக்கி அதற்கான ஒரு அலுவலகத்தையும் அஹ், கொண்டு வந்து இவ்வளவு பேர் உறுப்பினரை பார்க்கும்போது உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும், முள்ளிக்குப்பத்தை பொறுத்த வரைக்கும் வ- வரலாறுல மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல நாமெல்லாம் மெரினா கடற்கரை பக்கத்துலேயே இருக்கிறதுனால எவ்வளவு நாளைக்கு நம்மளெல்லாம் இந்த இடத்துல வாழ விடுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா மக்கள் வாழ்றதுக்குலாம் இந்த நாடு கிடையாது. இந்த வெளிநாடுகள் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல கடற்கரையில மீனவர்கள் வாழக்கூடாது. பல்வேறு நாடுகளோட ஓட்டல்களும் அவங்க நாடுகளோட தூதரகங்களையும் வைக்கணும். இதுதான் அவங்களோட நோக்கம். இதை எப்படி காசாகலாம், இந்த இடத்த கடற்கரை வந்து வாடகை விட்டு எந்த அளவுக்கு அரசுக்கு வருவாய் ஈட்டுறதுன்றதான் நோக்கம் தவிர இங்க பாரம்பரியமா இருக்கக்கூடிய மக்களை வந்து வாழ வைக்கிறது வந்து எந்த அரசுக்குமே நோக்கம் இல்லை. அந்த மாதிரி ஒரு முயற்சியை ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுகள்ல வந்து அரசு எடுக்கும் பொழுது நான் எங்க நொச்சிக்குப்பத்தை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கெல்லாம் பஞ்சாயத்து இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலமா பஞ்சாயத்துன்ற ஒரு முறையே இல்லாம சென்னையில இருக்கக்கூடிய ஒரு கிராமமா அன்னைக்கு இருந்தோம். ஆனா அன்னைக்கும் ஒரு ஊர்ல ஒரு பஞ்சாயத்து ஒரு கட்டுப்பாடாகவும் ஒரு பெரிய கிராமமாகவும் இருந்த முள்ளிக்குப்பத்தை நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க மீனவர்களாக இருக்கக்கூடிய நான், ரூபேஷ், கோஸ்மி, மாறன் எல்லாருமே வந்து முதல் கூட்டத்தை நடத்தின ஊர் நம்ம முள்ளிக்குப்பம். இங்க தொடங்குனதுதான் இங்க இருந்து மாட்டாங்குப்பத்துலேருந்து நம்ம சீனிவாசபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு அந்த திட்டத்திலிருந்து நம்ம விடுவிக்கிறதுக்கு மிகப்பெரிய போராட்டம் வந்து நடத்தணும். அதுக்கு முதல் படி வந்து நம்ம ஊர் தான் பண்ணாங்க. அந்த அவங்களோட ஒத்துழைப்பை தான் பண்ணோம். அதனால ஒற்றுமையும் இதுவும் எவ்வளவு முக்கியம் பாருங்க. அங்கிருந்து நொச்சிக்குப்பத்துலேருந்து எல்லா ஊரையும் காலி பண்ணி வந்து சீனிவாசபுரத்துல ஒரே இடத்துல குடியிருப்பு வந்து கட்டி கொடுக்கறது, அங்க எல்லாத்தையும் பல்வேறு ஹோட்டல்களை கொண்டாந்து பிரைவேட் கொடுக்கறதுன்றது ஒரு நோக்கமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. நம்ம வாழ்க்கையில வேற எதையுமே யோசிக்க முடியல. சுனாமி சென்னையை பொறுத்த வரைக்கும், அதுவும் தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் சுனாமி பேரழிவுல அதிகமாக பாதிக்கப்பட்ட மீனவ கிராமம் பார்த்தீங்கன்னா முள்ளிக்குப்பம் தான். அப்போ சென்னையில மட்டும் இல்லாமல் தமிழகத்துல ஒட்டுமொத்த அரசோட பார்வையும் முள்ளிக்குப்பம் பேர்ல தான் இருந்திருக்கணும். அந்த மக்களை வந்து ரெண்டாயிரத்தி நாலுல நடந்துதான் சென்னையில ஒரு இடத்த வந்து ஃபர்ஸ்ட் ரீசெட்டில்மெண்ட் பண்றாங்கன்னா அது நம்ம கிராமம் இருந்திருக்கணும். ஆனா இன்னைக்கு இருபதாவது ஆண்டு சுனாமி நினைவு நாளை கொண்டாட போறோம். இன்னை வரைக்கும் நமக்கான நிரந்தர ஒரு இந்த வாழ்வாதாரத்தை பத்தி கவலையே படாம இன்னும் நம்மளை பத்தி பேசிக்கிட்டு நமக்காக திட்டங்களை போடுறதா சொல்லிக்கிட்டு இன்னும் நம்ம கிட்ட இருந்து ஏமாற்றி நமக்கு தெற்கு பக்கத்துலேயே வடக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய காலியான இடங்களை எதெல்லாம் எந்தெந்த திட்டத்துக்கு எடுக்கலாம்னு நினைக்கிறாங்களே தவிர நம்மளை ஒழுங்கா நிம்மதியாக வாழ்றதுக்கு எந்த திட்டமும் இல்லை. இப்போ குடியிருப்பை பொறுத்த வரைக்கும் எங்க கிராமம் வந்து முதல்ல இதுவாக வந்து அரசோட பேச்சை கேட்டுட்டு இதே மாதிரி ரொம்ப மோசமாக பழுதடைஞ்சு வாழ முடியாம ஏன்னா யார் மேலே இடிஞ்சு விழுந்ததெல்லாம் உண்மைதான். உடனடியாக அந்த மக்களுக்கு குடியிருப்பு கொடுக்கணும்னா கண்டிப்பாக கொடுக்கணும். அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதை எப்படி கொடுக்க போறாங்க அந்த விஷயத்துல வந்து குளறுபடியும் அதை வந்து யாருக்கு கொடுக்கணுன்றதுல நிறைய குளறுபடிகளை நம்ம வந்து பார்த்தோம். எங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு ரெண்டு ஆண்டுகளா மூணு ஆண்டுகளா மிக கடுமையான போராட்டங்களை நடத்தி இது எங்களுக்கு கட்டப்பட்ட குடியிருப்பு, இது முழுக்க எங்களுக்கு தான் வழங்கணும் போது நிறைய வாக்குறுதி வந்து உங்ககிட்ட யாரெல்லாம் வாக்குறுதி கொடுக்குறாங்களோ இதே வாக்குறுதியை நாங்களும் வாட்ஸ்அப்லேயே செல்போன்லேயே வச்சிருக்கிறோம். அவங்க கொடுத்த வாக்குறுதி. ஆனால் ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றலைன்றதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அங்க அவங்க சில நேரங்கள்ல நம்மளோட ஒற்றுமை வந்து உங்களை மாதிரி ஒரு இயக்கமா ஒரே டீமா இருந்தா கண்டிப்பா ஜெயிச்சிருக்க முடியும். ஊரு, நாங்க அமைப்பு, பல்வேறு கட்சிகள், இப்படி சில நேரங்கள்ல கருத்து வேறுபாடுகள்ல எங்களால் அந்த ஒற்றுமையை வந்து பண்ண முடியல. ஆனாலும் மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா என்ன ஆனாலும் பரவாயில்ல துணிஞ்சு நின்னோம். அதிகபட்சமா நம்மளை ஒரு விஷயத்துல மிரட்டுவான், குடிப்பேன் ஜெயில போட்டு ஒன்றும் அதுக்கெல்லாம் அது என்ன ஜெயில் என்ன இருக்குன்னு கேட்கல. சமுதாயத்துக்காக போகிறத விட அதை விட நமக்கு என்ன பெருமை? இதெல்லாம் தூக்கி தூரம் போட்டு நம்மளா இவன் இருபது வருஷம் நம்மளாம் வாழ விட்டதே பெரிய விஷயம். அதனால ஜெயிலு ஒரு சாதாரண விஷயம். அதிகபட்சம் என்ன உங்களால பண்ண முடியும் அதை மட்டும் தான் பண்ண முடியும். இல்லை அதை சொல்லி மிரட்ட முடியும். அதெல்லாம் எல்லாம் கண்ணை மூடி யார் வேணாலும் போடவே முடியாது. அது முதல்ல புரியும். நம்ம நம்ம வாழ்வாதாரத்தை கேட்குறோம். அண்ணன் கூட நிச்சயமா உங்க அமைப்போட நாங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முழுமையாக ஆலோசனை கொடுத்து இதே முள்ளிக்குப்பத்தில் சிறப்பாக நமக்கான குடியிருப்புகளை வந்து வாங்கி தர வரைக்கும் நம்ம கண்டிப்பாக நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். ஏற்கனவே அண்ணன் சொன்னது போல நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய வதந்திகள் வந்து அதுக்கு பஞ்சமே கிடையாது. நிறைய கிளப்பி விடுவாங்க, தினம் பண்ணிருக்கோம். எதை பற்றி அசராதீங்க. ஏதாவது ஒரு சந்தேகம்னா வாரத்தில் ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் வாங்க, ஒன்று கூடுங்க. எல்லாரும் என்ன பண்ண போறன்றதை முடிவு எடுத்துக்கங்க. எல்லாருக்கும் தெரியும் என்ன முடிவு பண்ண போறோம். அந்த முடிவை செயல்படுத்தக்கூடியவராக தலைவரும் செயலாளரும் பொருளாளரும் மற்ற பொறுப்பாளர்களும் இருப்பாங்க. அதனால பயப்படவே பயப்படாதீங்க. எல்லா மக்களுக்கும் நம்ம என்ன பண்ண போறோம், எதை நோக்கி போக போறோம்னு சொல்லிட்டீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களோட ஆதரவும் நம்ம ஒரு அமைப்புக்கு இருக்குன்றதான் தெரிஞ்சுக்கிறேன். நிச்சயமா அரசு அதிகாரியாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு நேர்மையாக மக்களுக்காக செயல்படக்கூடியவங்க கூட இருந்து செயல்படணும்னு தான் நினைப்பாங்களே தவிர எந்த சூழலையும் விட்டுட்டு ஓட மாட்டாங்க. நொச்சி நகரில் குடியிருப்புகளெல்லாம் கட்டிட்டு இதே போல குடியிருப்புகளை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இரநூறு குடியிருப்புகள் அங்கே நம்ம நொச்சி குப்பத்தில் இல்லாமல் மயிலாப்பூருக்கே சம்பந்தம் இல்லாமல் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அன்றைக்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு அந்த ஆவணங்களெல்லாம் பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு நாள் வீடு திறக்க போகிறாங்கன்னா அந்த இடத்துல சும்மா லேசாக தான் வந்து உட்காந்தோம். மூணு நாள் நாலு நாள் போராட்டத்துக்கு அப்புறம் பெரிய ஆதரவுலாம் இல்லை. நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம மக்கள் எந்த அளவுக்கு நீங்களாம் நல்லா உண்மையிலே பயங்கர மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. உங்களோட ஒற்றுமை நம்ம அப்படிலாம் இல்லை, ஒரு பத்து இருபது பேர் தான். ஆனா நம்பிக்கை எவ்வளவு பேர் நம்ம கூட நிக்கிறாங்கன்னு விஷயம் இல்லை. நம்ம கிட்ட உண்மை இருக்கு. இந்த வாய்ப்பை விட்டா இரநூறு வீடு நம்ம கையை விட்டு போயிடும். துணிஞ்சு அந்த வாசலாண்ட உட்காந்தோம். மூணு நாள் நாலு நாள் போனதுக்கு அப்புறம் அப்புறம் அஹ், உண்ணாவிரதம் அங்கேயே உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஜனங்க வந்து கூட வந்தாங்க. அதுக்கப்புறம் ஊர் கூட்டத்தை போட்டு நமக்கு சப்போர்ட்டா வந்தாங்க. இந்த சைதை துரைசாமி வந்தாரு. அந்த ப- தப்பா இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம கிட்டயே கொடுத்து யார் யார் எடுத்துட்டு நம்ம ஆளை அங்கே வைங்க, நாங்கள் இரநூறு குடியிருப்புல நீ வாங்கி தர முடியுது. இதெல்லாம் எந்த எந்த பிரதிபலனும் பார்க்காம தான் இருந்தது. ஆனா அவ பேருன்னு பார்த்தீங்கன்னா மிக கேவலமான அவ பேர்ல நாங்கள் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் கவலையே படக்கூடாது. இந்த ரோடு போடும்போது.